अग्नेया दुर्भङ्गदिरे विरूपास्तानापश्यस्यो न भवन्तो या साधुं राजा वरुणो या मध्ये प्रजान्देव पश्यजनानां मधुश्चलश्रुतयो याः पावकास्तानापश्यस्यो न भवन्तो या सा देवादिमुद्यपक्षय्या अन्तरिक्षे बहुधा भवन्ति या पृथिवीं वयसो शुक्रास्तानापश्यस्यो न भवन्तु शिवेन मादकृता वज्रदा वज्रवजादनवोपस्पृशदत्तुं मे सर्वागमग्नेकं रप्सुतो हृदय गोमजिवत्सोमलमो जोडिदत्ता पवमानस्य वर्धनः पवित्रेण विजर्धनिः यत्पोता सपनातुमा पुनन्तु मादेव जनाः पुनन्तमनवो धिया पुनन्तु।
संतुष्टाय
कामदेव सत्योषाय मुखभेदरूपाय
नानाविधशाखालङ्कृतसन्तुष्टाय
आगमैः प्रतिपाद्य विभवरूपाय
पूर्णाहुति द्रव्यसमर्पण सन्तुष्टाय
ॐ सौन्दरनायकी अम्बिका मनोहराय
परिवाराय नमस्ते अस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय त्र्यम्बकाय त्रिपुरान्तकाय त्रिकालाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमः। महेशाय विद्महे वाग्निशुद्धाय धीमहि तन्नः शिवः प्रचोदयात्। ॐ अन्नं प्राणमन्नमपानमाहुः अन्नं मृत्युन्तमजीवासमाहुः अन्नं ब्रह्माणो சம்மதந்தி அன்னமாஹ பிரஜனனம் பிரஜானாம். ஓம் ஹ்ரீம் சிவாய ஓம்.
மேலே சரசில்
அந்த கையில கொஞ்சம் நல்லா போடுங்க.
அப்படியே மேலேந்தே வந்துருங்க.
மேலே இருந்து.
மேலேந்தே வந்துருங்க, அப்படியே ரெண்டு பக்கமும்.
மேலே இருந்து இது பண்ணுங்க.
அந்த கையை அது கழுத்துக்கு கீழே தாடை அப்படியே வச்சு அமைக்கணும் சாமி. கீழே கீழே.
ஓம் வானப்பிரசாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரசோதயாத். இந்த புனிதமான இந்த துலா மாசமான ஐப்பசி மாதத்தில் துலா ராசியில் ஆத்மகாரகனான சூரியன் நீசகதியில் அமர்ந்து இன்றோடு அவர் தன்னுடைய பயணத்தை துவங்கி நாளை விருச்சிக ராசிக்கு இடம் மாறுகிற இந்த காலகட்டத்தில்
போடுங்க.
இந்த புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம் நச்சாந்துப்பட்டி கோவில்பட்டியில் அமைந்திருக்கின்ற சௌந்தரநாயகி சமேத ஸ்ரீ மகா சோழேஸ்வரர் உடனாய ஸ்ரீ மகா கால பைரவர் கருப்பர் துர்கை அண்ணாமலையார் மகாலட்சுமி முருகன் வள்ளி தெய்வானை விநாயக பெருமான் துவார பாலகர்கள் நவகிரகங்கள் எல்லோ தெய்வங்களும் இன்றைய தினம் ஒரு ஆனந்தமயமான நிலையில் இருக்கின்ற இந்த பௌர்ணமி திதியானது சுக்கிரனுடைய நட்சத்திரமான சுக்கிரனுடைய வீட்டிலே சூரியன் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தாலும் சூரியன் தன் பயணத்தை துவங்க போகின்ற நேரத்தில் நீச்ச வீட்டை விட்டு செவ்வாயினுடைய வீட்டிற்கு நாளைக்கு புறப்பட போகிறார். இன்று இரவு 12 மணிக்கு அவர் தன் பயணத்தை மாற்றி அமைத்துக் கொள்வார். இந்த நிலையில் இந்த புனிதமான இந்த நன்னாளில் அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தில் அமைந்திருக்கின்ற இந்த பௌர்ணமி திதியில் இறைவன் சோழீஸ்வரருக்கு அண்ணாமலை வருடத்தில் ஒரு நாள் வருகிற ஒரு புனிதமான ஒரு.